பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ், RAASIYA SIDDHA கிளினிக்குகளின் உரிமையாளர். நெய் பாம்புகடி வைத்தியம் பாகம் இரண்டு கற்றுக்கொள்ளுங்க. பாம்பு நாகப்பாம்புன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஒருத்தனை பாம்பு கடிச்சது அது நாகப்பாம்பு அப்படின்னு சொல்லிட்டுருவோம். அப்படி கிடையாது. பாம்பு வகைகளில் நாகப்பாம்புல எட்டு வகை இருக்குது. அனந்தன், குளிகன், வாசுகி, சங்கபாலன், தக்கன், பத்மன், மகாபத்மன், கார்கோடன். அனந்தன், குளிகன், வாசுகி, சங்கபாலன், தக்கன், பத்மன், மகாபத்மன், கார்கோடன். இப்படி எட்டு வகை பாம்பு இருக்கிறது. அனந்தன் வந்து கோயிலுக்குள்ளால தான் வாழும். அதனுடைய உடல் வந்து பொன்னிறமாக இருக்கும். சூரிய வெளிச்சம் பட்டால் மினுங்கும், அது தங்க நிறமாக. அதுபோல் வாசுகி தண்ணீரும் தரையிலும் வளரக்கூடியது. இந்த கார்கோடன் என்பது கடைசியில் சொல்லக்கூடியது வந்து கருப்பு நிறத்தை கொண்டது. இடையில ஒரு சில கோதுமை நிறங்களும் மற்ற மாதிரியும் கொண்டது. இப்படி இருக்கு. ஆனால் விஷங்கள் வந்து இவைகளில் நாற்பது ரகங்களை பிரிக்கலாம். எப்படின்னா இந்த அனந்தன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஜாதியில், அனந்தன் கார்கோடன் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஜாதி நாகப்பாம்பு எட்டு வகையிலும் ஆணும் பெண்ணும் இருக்கிறது. அப்படின்னா பதினாறு வகை நாகப்பாம்பு ஆயிடுச்சு. இனி லட்சத்தில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று அலி சர்ப்பமாக இருக்கும். முட்டையும் போடாது, ஆணும் இல்லாமல் பொண்ணும் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த எட்டையும் சேர்த்தா மூவெட்டு இருபத்தி நாலு ஆச்சு நாகப்பாம்பு. அப்புறம் வயிற்றுல முட்டை இருக்கிறது. முட்டை இருக்கிற பாம்பு இந்த பொம்பளை பாம்பில் வந்து முட்டை இருக்கும். அப்படி முட்டை இருக்கும்போது அதனுடைய விஷத்தன்மைகள் வித்தியாசமாக இருக்கும். அதனால அந்த எட்டையும் சேர்த்தேன்னா முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டால் மீதி எட்டு. அந்த எட்டு எதுன்னு கேட்டால் முட்டையை போட்டுட்டு அடை இருக்கிறது. பக்கத்தில் எவன் போனாலும் தீண்டிடும். ஆடு மேய்க்க போனாலும் மாடு மேய்க்க போனாலும் சும்மா போனாலும் அதை தொந்தரவு போனாலும் எதுக்கு வாரானா கிடையாது, கடும் விஷமாக இருக்கும். தன்னுடைய பிள்ளை ஏதோ பண்ண வரான் அப்படின்னு அடிச்சிடும். அப்படி நாகப்பாம்புங்கிறது வந்து நாற்பது வகையாக பிரிக்கப்படுகிறது. வருதா? இந்த நாற்பதுக்கும் நாற்பது வகையான விஷங்கள், தன்மைகள், கோபம், சாந்த குணம் எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்டதற்கு ஏதோ ஒரு ஜூஸ் சாப்பிட்ட போல ஏதோ ஒரு சாறை சாப்பிட்டுட்டு குணப்படுத்திட்டு பேசக்கூடாது. அதெல்லாம் தவறு. கெட்டணும், கெட்டக்கூடாது. அனுபவம் இல்லாமல் பேசுகிறது. இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து யாரும் நடந்துடக்கூடாது. இப்போ இதை இந்த வகுப்பை கலந்துக்கிறத கற்றுக்கொள்கிற வைத்தியர்கள், பிஎஸ்எம்எஸ் ஆயுர்வேதிக் மருத்துவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தோன்னா என்னோடய நம்பரில் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. எழுபத்தஞ்சி தொண்ணூத்தெட்டு அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது பதினைந்து. அது இருக்கட்டும். இந்த நாற்பது வகை பாம்புகளையும் விஷயங்களை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி சிகிச்சைகள் கொடுப்பது என்பதை நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். இது அடுத்த தொடர்ச்சி வந்து பாம்புகடி விஷ வைத்தியம் பாகம் மூன்று. நன்றி, வணக்கம்.